Hi friends, welcome to Samriya channel. Bigg Boss Season 9 Tamil episode 18 பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்பா என்ன எபிசோடுங்க, கத்து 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 கத்துன்னு எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. எதுக்கு கத்துறாங்க, ஏன் இவ்வளோ சத்தம் அப்படின்னு காது கொண்டு கேட்க முடியல நம்மளால. ஒரே கூச்சலாக தான் இருந்தது இந்த எபிசோடு. இந்த எபிசோடு வரைக்கும் பார்வதியுடைய அந்த இரட்டை முகம் வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சிச்சு. அண்ட் தனக்கு ஒன்று வேணும்னா அதை எப்படி அவங்க வந்துட்டு வாங்குறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க, அதுக்காக வந்து தன் கூட இருக்கிறவங்கள கூட வந்துட்டு மோசமா ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து இன்னைக்கு ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிச்சு. என்னென்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வியானாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னை வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்க. அதுக்கு பார்வதி வந்து நீ இப்பயே தானே கார்னர் பண்றாங்க, என்னை எப்பயுமே கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வியானாவோட சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அண்ட் தலையோட தலையீடு வந்து எல்லாத்துலயும் இருக்கு. அதாவது கனியுடைய தலையீடு வந்து எல்லா விஷயத்துலயுமே இருக்கு. அது இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், அப்பதான் நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி தெரியும் அப்படின்ற மாதிரி வியானா சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், அது ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா தலையோட தலையீடு இருக்கலாம், பட் அந்த தலையோட தலையீடு வந்து ரொம்ப பயாஸ்டா ஒரு பக்கமே இருக்கும் பொழுது அது வந்து பிரச்சனைக்குரிய காரியம் தான். காலையில வேக்கப் சாங் போட்டுமே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்டான எஃப்ஜே வந்து தூங்கிக்கிட்டே இருந்தாரு. அப்போ ஆதிரை தான் போய் எழுப்புறாங்க. வாலண்டியரா ஆதிரை வந்துட்டு எஃப்ஜேவோட லவ் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. ஸோ எனி டைம் வந்துட்டு எஃப்ஜேவை சுத்தி சுத்தி வராங்க. ஆனால் நிறைய இடத்துல எஃப்ஜே மொக்க கொடுத்தாலும் அதை வந்துட்டு தாங்கிக்கிட்டு திரும்பவும் திரும்பவும் வந்து இதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. லவ் கண்டென்ட் கொடுத்தா ரொம்ப நாள் சர்வைவ் ஆயிடலாம் அப்படிங்கிற நினைப்புல இருக்காங்களான்னு தெரியல. ஆனா எஃப்ஜே வாலண்டியரா போய் தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எஃப்ஜே வந்து போமா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாரு. காலையிலேயே எஃப்ஜேவும் ஆதிரையும் முடிவு பண்ணிட்டாங்க பார்வதி வந்து டார்கெட் பண்ணணும். ஸோ பார்வதி வந்து கூப்பிட்டு தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாங்க. அப்போ அவங்களோட பாடி லாங்குவேஜுமே கூட ரொம்ப திமிரா இருக்குது. பார்வதி அதை பார்த்துட்டு வேலை கேட்கறது அவங்க உரிமை, ஆனா செய்யறதும் செய்யாததும் என்ன உரிமை அப்படின்ற மாதிரி கனி கிட்ட சொல்லவும் கனி வந்து அவங்க செய்ய மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்வதி வந்து தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா பார்வதியும் வியானாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எஃப்ஜே இது சும்மா தானே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு வாங்க வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்பவுமே வந்துட்டு எஃப்ஜே கிட்ட பார்வதி சொல்றாங்க, அதெல்லாம் நாங்க வர முடியாது, நாங்க ரெடி ஆயிட்டு தான் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எஃப்ஜேக்கு ரொம்ப காண்டாயிடுச்சு. இதென்ன எந்த வேலை கொடுத்தாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க, பர்சனலா ஒரு வேலை கொடுத்தாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க, வீட்டுக்கான வேலை கொடுத்தாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குலாம் இன்னைக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டு லைட்டர் தூக்கிட்டாரு. லைட்டர் தூக்கின உடனே கிச்சன் இன்சார்ஜ் ஆன பிரவீன் ராஜ்க்கும் கெமிக்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. அப்போ லைட்டர் கூட நீ கிச்சன் ப்ராப்பர்ட்டி தூக்கி சுத்த முடியாதுன்னு சொல்லவும் அஜய் வந்து இல்ல இல்ல அதுக்கெல்லாம் எனக்கு பவர் இருக்குன்னு சொல்லவும் கனி வந்து அதுக்கெல்லாம் உன்கிட்ட பவர் கிடையாது, நீ வந்து ப்ராப்பர்ட்டியை வை, கிச்சன் ப்ராப்பர்ட்டியை வை அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து வைக்கிறதாவே இல்லை, தூக்கிட்டே சுத்திட்டு இருந்தாரு. அண்ட் கெமி வந்து இதை பத்தி கேட்டதுக்கு சீப்பா அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. அது வந்து கெமியை ரொம்ப அஃபெண்ட் பண்ணிருச்சு. அதனால கெமி வந்துட்டு சொல்றாங்க, என்னை வந்து மரியாதை குறைவா அவன் பேசுறதுனால நான் வந்து ஸ்ட்ரைக் பண்றேன், பார்வதி மேல இருக்க ஒரே ஒரு கோவத்தை வச்சுட்டு ஃபுல் பிக் பாஸ் ஹவுஸையுமே தண்டிக்கிறது வந்து தவறான விஷயம், ஸோ இதுக்காக நான் ஸ்ட்ரைக் பண்ணேன், நான் சமைக்க மாட்டேன்னு கெமி போயிட்டாங்க. சாரி கேட்டாதான் நான் வந்து சமைப்பேன் அப்படின்னு கெமி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ எப்பவுமே நியாயமா பேசுற கனி வந்து என்ன பண்ணணும், இப்போ எஃப்ஜே கிட்ட போய் பேசி சாரி சொல்ல வைக்கணும். அவங்க கேட்கறாங்க, ஆனா எஃப்ஜே வந்து சாரிலாம் கேட்க முடியாது போ அப்படின்ட்டு போயிடுறாரு. அண்ட் லைட்டரையுமே வச்சுட்டு போயிடுறாப்புல.
அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சபரி உள்ள வந்துட்டு கெமி கிட்ட போயிட்டு, இங்க பாருமா கெமி, நம்மளாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், சண்டைலாம் போட்டுக்க கூடாது, நம்மளுக்குன்னு ஒரு டைம் வரும், அப்போ வந்து நம்ம எதிர்த்து எதிர்த்து நின்று சண்டை போட்டுக்கலாம், அது வரைக்கும் இப்படியே இருக்கலாம், ஒத்துமையா இருக்கலாம். உன்னை வந்து அவன் கெமின்னு நினைச்சு பேசுனதுனால தான் அப்படி பேசினான், இல்லைன்னா வந்து அவன் பேசியிருக்க மாட்டான், நீ அந்த இடத்த கொடுத்த அவனுக்கு அந்த ஸ்பேஸை கொடுத்த அதனால தான் அவன் பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இதுவே வந்து பார்வதி பண்ணும்பொழுது எல்லாரும் போய் பார்வதியை சாரி கேட்க சொல்லி பார்வதி வந்து சாரி கேட்டாங்க. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு எஃப்ஜே வந்து அதே தப்பா பண்ணிக்கிட்டு லைட்டர் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரையும் சாப்பிட விடாம ஒரு தவறான காரியத்தை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா கனி போயிட்டு எஃப்ஜே கிட்ட போய் நீ கெமி கிட்ட சாரி கேளு, நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லாம இங்க வந்துட்டு பேசாம வாய் மூடிட்டு நிக்கிறாங்க. அண்ட் சபரி வந்துட்டு கெமி கிட்ட நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படியோ சொல்லி மோட்டிவேட் பண்ணி கொண்டாந்து சமைக்க சொல்லிட்டாங்க. அது வந்து அந்த ஜூஸ் ஷாப் தான் வந்து திறந்தாங்க. அதுல வந்து குவாலிட்டி செக்கா இருக்கிறது யாரு, பார்வதியும் திவாகரும். ஸோ காலையிலேருந்து அவங்க நிறைய பிளான்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, யார் யாரை வந்து தூக்கணும், யார் யாரை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பத்தாவதுக்கு அவங்களுக்கு ஸ்பெஷல் பவர் வேற கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது குவாலிட்டி செக்கா இருக்கவங்க வந்து என்ன கேட்டாலும் வந்து அந்த கடையோட ஓனருங்க வந்து செஞ்சு கொடுக்கணுமா, அவங்களுக்கு என்ன வேலைகள் கேட்டாலும் செஞ்சு கொடுக்கணும். ஸோ அவங்கள பத்திரமா பாத்துக்கணும், அவங்க கையில தான் சட்டம் இருக்கு, ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு பவரை கொடுத்துருக்காரு பிக் பாஸ். அண்ட் இதை வந்து நான் லைவ்லயும் பார்த்தேன். அப்போ வந்து பார்வதி நிறைய கேள்விகள் கேட்கறாங்க, எங்க இஷ்டத்துக்கு விளையாட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்க வந்து வளைச்சிக்கலாமா கேம் அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு பிக் பாஸும் சொல்றாரு, it goes without saying. சும்மாவே பார்வதி ஆடுவாங்க, காலைல சலங்கையை வர கட்டி விட்டா சும்மா இருப்பாங்களா? அதனால பயங்கர ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில போகும்போதே திவாகர் கிட்ட சொல்லிட்டாங்க, இங்க பாருண்ணா, நீ வந்துட்டு எதனா தனியா முடிவெடுக்காத, எதுனாலும் நம்ம சேர்ந்து செய்வோம், பேசிட்டு செய்வோம், நீயா டக்கு டக்குன்னு முடிவெடுக்காத அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாங்க. அண்ட் வெளியில போன உடனே அவங்களோட டார்கெட் யாரா இருந்ததுன்னா எஃப்ஜே. எஃப்ஜே வந்து தூக்கிடணும். ஏன்னா எஃப்ஜே வந்து கொஞ்சம் கூட இவங்களை மதிக்க மாட்டேங்கிறாரு, எதிர்த்து பேசுறாரு, மாக் பண்ற மாதிரி பண்றாரு, அதெல்லாம் நம்மளுக்கே இரிட்டேட் ஆகுது இல்லையா? ஸோ எஃப்ஜே இதை கண்டினியூஸா பண்ணவும் பார்வதிக்கும் வந்து அது வெறுப்பா இருக்கு. அதனால பார்வதி வந்து எஃப்ஜே மேல கட்டம் கட்டியிருக்காங்க. ஸோ எஃப்ஜே மட்டும் இல்லாம சபரியும் சேர்த்து தான் வந்து தூக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. திவாகருக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பிளானும் இல்லை. ஆனா அவரோட மனசுல வினோத் வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. ஸோ குவாலிட்டி செக்னு ஆரம்பிக்கும் பொழுது வினோத் வந்து அவரோட பாட்டில்ஸை சப்மிட் பண்ணும்போது பார்வதி வந்து ஓகே கொடுத்துட்டாங்க போல இருக்கு. ஆனா திவாகர் வந்துட்டு ஓகே கொடுக்காம அதை டேஸ்ட் பண்ணி செக் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா வந்து பார்வதியை பொறுத்த வரைக்கும் கமருதன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கமருதன் வந்து அங்க வினோத்தோட தொழிலாளி, அதனால வந்துட்டு அவங்களுக்கு ஃபேவரா பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி. ஸோ அவங்க ஓகே கொடுத்துட்டாங்க. ஆனா வந்துட்டு திவாகர் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பார்வதி சொல்றாங்க, நான் என்னோட முடிவை சொல்லிட்டேன்ப்பா, நீங்க அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்கோங்க, அவர் என்ன சொன்னாலும் நீங்க கேள்வி கேட்கலாம் அப்படின்னு வேற ஏத்தி விடுறாங்க. அப்போ திவாகருக்கு கோவம் வந்துருது. இங்க பாருங்க, யாரும் இருக்கக்கூடாது பக்கத்துல, எல்லாரும் தள்ளி போங்க அப்படின்னு சொல்லவும் வினோத் வந்துட்டு டேய் வாடா போடான்னு சொல்லிடுறாரு. டேய் பிக் பாஸே சொல்லிட்டாருடா, நாங்க இருக்கக்கூடாதா அப்படின்னு வாடா போடான்னு சொல்லிட்டாரு. அது சொன்னோன்னே திவாகருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மாதிரி எல்லாம் பேசும்பொழுது இல்ல உன் டேஸ்ட்டும் நல்லா இல்ல, ஒன்னும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கோவத்துல எல்லாத்தையுமே கொட்டிடுறாரு, ரிஜெக்டும் பண்ணிடுறாரு. எஃப்ஜே சபரி இவங்களையும் வந்து எஃப்ஜே ஒரு 2 பாட்டில் உள்ள அப்ரூவல் பண்ணி வச்சிடுறாங்க. சபரி ஆதிரை எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ஆதிரையும் அவங்க பாட்டில கொடுக்குறாங்க. ஸோ ஆதிரை பாட்டில கொடுக்கும்பொழுது 2 பாட்டில் அப்ரூவ் பண்ணி வச்சிடுறாங்க போல இருக்கு. ஆனா சில பாட்டிலுக்குலாம் வந்து பாட்டில் நெளிஞ்சிருக்கு, கிராக் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உப்புச்சப்பு இல்லாத காரணத்தை சொல்லிடுறாங்க. மூணாவதுக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, மோந்து பார்த்துட்டு ஸ்மெல் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆதிரைக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஸ்மெல் நல்லா இல்லைன்னா ஏன்னா எல்லா பாட்டிலையும் ஒரே மாதிரி தானே இருக்கணும், அது எப்படி ரெண்டு மட்டும் அப்ரூவ் பண்ணுவீங்க, மூணாவது வந்து ஸ்மெல் இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுவீங்க, இது நியாயமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்கிற பாட்டில் எல்லாம் கொட்டி விட்டாங்க. நீங்க வந்து செலக்டே பண்ண வேணாம், நான் ரிஜெக்ட் ஆனதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடுவில் கலைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நடுவில் உள்ள புந்து அவரும் வந்துட்டு டேபிள தள்ளி விட ஆரம்பிச்சாரு. அதாவது கலை வந்து நாமினேஷன்ல இருக்காரு. ஸோ எதனா ஒரு பண்ணணும் இல்லையா, அவரும் வந்து வெளியில தெரியணும் இல்லையா, ஸோ அதனால கலை வந்து டேபிள தள்ளி விட்டாரு. ட்ரை பண்ணாரு, ஆனா எதுவுமே பெருசா ஒர்க் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ கலை தள்ளி விட்டதுனால கலை வந்து யாரோட தொழிலாளினா எஃப்ஜேயோட தொழிலாளி. அதனால உன்னோட தொழிலாளி தப்பு பண்ணதுனால நான் உனக்கு பனிஷ்மெண்ட் தரேன்னு சொல்லிட்டு எஃப்ஜேவும் ரிஜெக்ட் அப்படின்னு பார்வதி வந்து இதான் சாக்குன்னு எஃப்ஜேவை ரிஜெக்ட் பண்ணி விடுறாங்க. ஃபுல்லா வந்து எல்லா பாட்டிலும் கொட்டி விடுறாங்க. இப்போ வந்துட்டு அங்க பயங்கர கலவரம் நடக்குது, எல்லாரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இது நியாயமே இல்லாத விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லவும் இதுல வந்து சபரியும் வந்துட்டு தவறு அப்படின்னு சொல்லிட்டு சபரி இதையும் எடுத்து பார்வதி சம்பந்தமே இல்லாம கொட்டுறாங்க. திவாகர் கேக்குறாரு, இது நடுவுல சபரி என்ன பண்ணாரு, சபரி ஒண்ணுமே பண்ணலையே, பேசாம தானே நின்று இருந்தாரு, நீ எப்படி வந்து அவரை ரிஜெக்ட்னு சொல்லுவேன்னு சொல்லி சண்டை போடுறாரு. இப்படி கேட்கவும் பார்வதி நான் சொல்றதை கேளுங்கண்ணா, நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. திவாகர் வந்து அப்பவும் அடங்கலை, இல்ல இல்ல நீ பண்றது தப்பு, இது வந்து சபரி வந்து பேசாம நிற்கும் பொழுது நீ எப்படி என்ன காரணத்தினால நீ அவரை ரிஜெக்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தண்ணி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அன்ஃபேரா ரிஜெக்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கவும் ஒரு டைம்க்கு மேல திவாகர் சொல்லிடுறாரு, இல்ல இல்ல மாதிரியும் வினோத்தையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே தப்பா பேசிட்டாங்க, தப்பா நடந்துட்டாங்க, அதனால ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஆனா எஃப்ஜேவையும் சபரியும் ரிஜெக்ட் பண்றதுக்கு ரீசனே இல்லை அப்படின்னு சொல்லவும் பார்வதிக்கு ரொம்ப கோவம் வந்துருது. நீ வந்து நீயும் விளையாட மாட்ட, என்னையும் விளையாட விட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டு போறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், அதுக்காக தான் அவங்க பண்றாங்க. ஸோ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து 50% நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமா பார்வதியோட பேரை சொல்லிடுவாங்க, அதனால பார்வதி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதே ஆசை தானே திவாகருக்கும் இருக்கும். கேட்டா திவாகர் வேற ஏமாத்துறாங்க, உங்களுக்கு ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குன்னு. எங்க இருக்கு? இந்த வாரத்துக்கு தான் இருக்கு, அடுத்த வாரத்துக்கு எங்க இருக்கு? அவரும் போராடி தானே ஆகணும். ஆனா அவரும் வந்து மண்டைய மண்டையை ஆட்டிக்கிறார், ஆமாமா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு, ஸோ பார்வதிக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவருமே வந்து தெளிவா இருக்காரு. காலையில இருந்து பார்வதி வந்து இது விஷயமா திவாகரை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா எதுலன்னா இந்த சாப்பாடு தர விஷயங்கள்ல வந்துட்டு பார்வதி வந்து சாப்பாடை மிச்சம் வச்சுட்டு எஃப்ஜே கவுண்டர்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்றதுக்கு போனாங்க, எசன்ஸ் அதிகமா ஊத்த போறேன்னு சொல்லிட்டு அந்த கேப்ல என்ன பண்ணிடுறாங்க, விஜய் பார்வதியுடைய சாப்பாடு எடுத்துட்டு வந்து திவாகருக்கு ஊட்டி விடுறாங்க. திவாகரும் அதை சாப்பிட்டுறாரு. அவ்வளவுதான். பார்வதிக்கு பயங்கர கோவம் வந்தது, என்னோட சாப்பாடை போய் சாப்பிடுறியே, உனக்கு வெக்கம் இல்லையா, அறிவு இல்லையா, இது இல்லையா, அது இல்லையான்ட்டு பயங்கர மோசமா பேசுறாங்க. அதையும் அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிறாரு திவாகர். வினோத் வந்து போடா வாடான்னு சொன்ன உடனே அந்த ஒரு வார்த்தைக்கே திவாகருக்கு கோவம் வருது. ஆனா பார்வதி வந்து இஷ்டத்துக்கு பேசுறாங்க. ஆனா திவாகர் வந்து பெருசா கோவம் ஆகுற மாதிரி இல்ல, ஒரு சாப்பாட்டுக்கு ஏமா இப்படி பண்ற, சாப்பாடு தானே என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பேசிக்கலி என்ன நடந்ததுன்னா, பார்வதி வந்து இந்த சபரி எஃப்ஜே இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அடிபணிஞ்சு போகிற மாதிரி இல்ல, அண்ட் அவங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ண போறாங்கன்றது எஃப்ஜேவும் சபரியும் தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு கியூசியான திவாகரை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. ஸோ திவாகரும் வந்து அங்க சாயிற மாதிரி ஆகுது. அது வந்து பார்வதிக்கு பிடிக்கல. நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னா இருக்கே, இவர் பண்றதை பார்த்தா எஃப்ஜே அண்ட் சபரியை உள்ள விட்டுருவாரு போல இருக்கே அப்படின்ற பயத்துல பார்வதி வந்து எல்லை மீறி போகுது அப்படின்றதுனால அவங்க வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. திவாகர் வந்து கண்ட்ரோல்குள்ள வைக்க பாக்குறாங்க. ஆனா திவாகர் வந்து அந்த கவனிப்பெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை என்ஜாயும் பண்ணிட்டு இருக்காரு. வெளியில போய் பார்வதியும் திவாகரும் சண்டை போட்டுருக்காங்க. பார்வதி பில்லோலாம் தூக்கி திவாகர் மேல அடிச்சிட்டு இருக்காங்க. அப்பவுமே வந்து நடுவுல எஃப்ஜேவும் சபரியும் ஏதோ சாப்பிடறதுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே அதையும் சிரிச்சுட்டே அப்பதான் சண்டை நடந்துட்டு இருக்கு, அவரும் சிரிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருக்காரு. அண்ட் பார்வதி எட்டி பார்த்துட்டு அண்ணா நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. உடனே கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. மத்தவங்க திவாகர் எப்பவுமே தப்பா பேசும்பொழுது முன்னாடி வந்து நிக்கிற பார்வதி வந்து இன்னைக்கு திவாகரை பார்த்து கோமாளி அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. இப்போ திவாகர் வந்து தன்னை விட்டு தாண்டி போறாருன்னு நினைச்சிட்டாங்களோ, உதவி செய்ய மாட்டேங்கிறாரு, அவங்க நினைச்ச மாதிரி காயினை மூவ் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சாங்களோ அப்பத்துல இருந்து, அதாவது பார்வதியை பொறுத்த வரைக்கும் கியூசின்றது வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. அண்ட் திவாகரும் வந்துட்டு நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்காரு. அதனால இவரை வந்து நம்ம கைக்குள்ள போட்டுட்டு நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாரையும் பழி வாங்கிடலாம், பிடிச்சவங்களை உள்ள அனுப்பிச்சிட்டு பிடிக்காதவங்க எல்லாம் தள்ளி வெளியில அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி நினைச்சாங்க. ஆனா அதுக்கு நடக்காம வேற மாதிரி நடக்கும். அந்த கோவம் அவ்வளோத்தையும் திவாகர் மேல காட்டுறாங்க. நான் குவாலிட்டி செக்கும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பின்னாடியே வந்துட்டு திவாகர் கெஞ்சிட்டே போறாரு. அவர் ஏன் கெஞ்சுறாருன்னு தெரியல. நீ ஒரு கியூசி, நான் ஒரு கியூசி, நீ வரலையா ரிசைன் பண்ணிட்டியா போ, நான் பண்றேன் என் வேலையன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்துருக்கணும். அதை விட்டுட்டு அவரோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட்டுட்டு ரொம்ப இறங்கி போய் பாரு பாரு பாருன்னு கெஞ்சிட்டே இருக்காரு. ஒரு சமயத்துல பார்வதி ரொம்ப அசிங்கமா என்னோட சாப்பாட்டை சாப்பிட்டல, நல்லா அவங்க உனக்கு சாப்பிட கொடுக்குறாங்கல்ல, தின்னுட்டு இருக்கல அப்படின்லாம் பேசவும் இந்த டைம் தான் வந்துட்டு திவாகருக்கு கோவம் வருது. சாப்பாடை பத்தி பேசவும் தான் திவாகருக்கு கோவம் வருது. சாப்பிட்ட சாப்பிட்டேன்னு என்ன மட்டும் சொல்ற, உனக்கு சாப்பாடு தரலையா அப்படின்னு அப்போதான் ஒரு நியாயமான கேள்வி கேட்டுட்டு அப்புறம் கேமரா முன்னாடி போய் பார்வதி வரலன்னு சொல்லிட்டாங்க. நானே குவாலிட்டி செக் பண்ணலாமா, நீங்க சொல்லுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கனியும் இது நடுவில் போய் பார்வதி கிட்ட பேசி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா பார்வதி வந்து அடி பணிஞ்சு போற மாதிரி தெரியல. இல்ல நான் வரமாட்டேன், நான் ரிசைன் பண்ணிட்டேன், நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்ட்டே இருக்காங்க. லைவ்ல வந்து இன்னமும் நிறைய கூத்துக்கள் நடந்தது. இது வந்து கம்மி தான். கனி போய் பார்வதியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்போ வந்து ரிசைன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சரின்ட்டு இவரும் குவாலிட்டி செக் தனியா பண்ண ஆரம்பிச்சிருவாரு, திவாகரும் குவாலிட்டி செக் தனியா பண்ண ஆரம்பிச்சிருவாரு. நடுவில் எஃப்ஜே வந்துட்டு அந்த வேஸ்டா போற பாட்டில் எல்லாம் எடுத்து கொட்டுறதுக்காக பக்கத்துல நிப்பாரு. ஸோ இதை பார்த்த பார்வதி வந்து எஃப்ஜே வந்து ஏன் இங்க நிக்கிறான், அப்ப நானும் உட்காருவேன்னு சொல்லிட்டு அங்க உட்காருவாங்க. அப்போ கனி வந்து சொல்லுவாங்க, நீ வந்து கியூசியா இருந்தா உட்காரு, ஒரு ஹவுஸ் மேட்டா இருந்தா நீ இந்த பக்கம் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப எஃப்ஜேவையும் போக சொல்லுங்கன்னா எஃப்ஜேவும் போயிட்டாப்ல. அப்பவும் வந்துட்டு சரி நான் திரும்பி வரேன், உள்ள நான் கியூசியா வரேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, திவாகரும் வந்து எனக்கும் ஒரு ஆள் வேணும்னு சொல்லி சொல்ல, சரி நீ கியூசியா வரதா இருந்தா இப்போ இது வரைக்கும் ரிஜெக்ட் பண்ணல, அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்துரு, ஏன்னா நியாயமே இல்லாம சில பேரை நீ ரிஜெக்ட் பண்ணிருக்க. ஆதிரை வந்து கோவப்பட்டா ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம், இதெல்லாம் கனியுடைய வாதம். ஆதிரை வந்து கோவப்பட்டா அக்செப்ட் பண்ணிக்கலாம், அவளை வந்துட்டு நீ விட்டுற, அவளை ரிஜெக்ட் பண்ணதாவே இருக்கா. எஃப்ஜே என்ன பண்ணா, கலை பண்ணதுக்கு எஃப்ஜே என்ன பண்ணா, அதனால எஃப்ஜே உள்ள கொண்டு வா. அடுத்து வினோத் என்ன பண்ணாரு, அந்த மாதிரி பர்சனல் கிரட்ஜில் வெளியில அமைச்சவங்களெல்லாம் வந்து உள்ள கொண்டு வா. எப்படியோ அவங்களால ஜெயிக்க முடியாது, ஏன்னா வந்து சுபிக்ஷா எல்லாம் வந்து நிறைய வச்சிருக்கா, ஸோ அவ தான் வந்து ஜெயிப்பா, அதனால இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வா, அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், சபரியும் உள்ள கொண்டு வா அப்படின்னு எல்லாரையும் உள்ள கொண்டு வான்னு கேட்கவும், பார்வதியும் திவாகரும் சேர்ந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, ரிஜெக்ட் ஆனது ரிஜெக்ட் ஆனது தான், இனிமே வந்து வரவங்கள நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா கனி வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இல்ல இல்ல வந்தே ஆகணும், எஃப்ஜே உள்ள வந்தே ஆகணும், எஃப்ஜே உள்ள வந்தே ஆகணும். இதுல எனக்கு என்ன காமெடினா, குவாலிட்டி செக் வந்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு கிளியரா, முடிவு வந்து குவாலிட்டி கண்ட்ரோலரோட கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ குவாலிட்டி கண்ட்ரோலர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் ஃபைனல் டெசிஷன். இதுல யார் தலை எதுக்கு நடுவில் வந்து தலையிடணும், நீங்க உள்ள கொண்டு வாங்க, நீங்க வெளியே கொண்டு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு தலைக்கு என்ன உரிமை இருக்கு? தலையுமே வந்து அந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ட் ஆஃப் கண்டஸ்டன்ட், அவ்வளவுதான். அவங்க வந்துட்டு முடிவெடுக்கிற இடத்துல இல்ல. அப்படி இருக்கும் பொழுது தலை எப்படி முடிவெடுக்கலாம்? அது ஒரு தப்பு தான். இதை வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல கேட்பாங்களா இல்லையான்னு தெரியல. முக்கியமா வந்து எஃப்ஜேக்கு ஒண்ணு அப்படின்னா வந்துட்டு கனி உள்ள வந்துடுறாங்க, எஃப்ஜே வந்து ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அண்ட் எஃப்ஜே வந்து மற்றவங்கள மார்க் பண்ணும்பொழுதுலாம் கேட்காத கனி, மற்றவங்க எதுனா மார்க் பண்ணி பேசுனாங்கன்னா அப்போ மட்டும் என்ன அது பாடி லாங்குவேஜ், ஏன் வியானாவை பத்தி என்ன பாடி லாங்குவேஜ், இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்ற கனி, எஃப்ஜே எவ்வளோ பேரை எவ்வளோ மோசமா மார்க் பண்றாரு, ஒரு நாள் கேட்டதில்ல, ஏன் வந்து நீ இப்படி மார்க் பண்ற, ஏன் இப்படி அசிங்கமா முகத்தை காட்டுற, ஏன் இந்த மாதிரி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் வைக்கிற அப்படின்னு ஒரு நாள் கேட்டது கிடையாது. ரொம்ப ரொம்ப பார்ஷியலா தெரியுது. கனிக்குன்னு ஒரு கேங்கு, கனி, சபரி, ஆதிரை அண்ட் எஃப்ஜே, இந்த கேங்கை வந்து அவங்க நல்லா ப்ரொடெக்ட் பண்றாங்க. நடுநிலையா கண்டிப்பா கனி இல்லை, கனி வந்து கொஞ்சம் பயாஸ்டா தான் இருக்காங்க. திடீர்னு ஞாபகம் வருது அவங்க, ஐயோ நம்ம கேப்டன் நம்ம வந்து பயாஸ்டா இருக்கக்கூடாது, நம்மள பயாஸ்டுன்னு சொல்லிடுவாங்கன்னு நினைச்சிட்டு டக்குன்னு திடீர்னு மாறி இல்ல எஃப்ஜேவையும் லைட்டா திட்டுற மாதிரி திட்டுறாங்க. ஆனா எஃப்ஜே நிறைய தவறுகள் பண்றாரு, அந்த தவறுகள் எல்லாம் சுட்டி காட்டி தட்டி கேட்கறதே கிடையாது. அதுவே பார்வதி பண்ணாலோ இல்ல வியானா பண்ணாலோ அவ்வளோ கேள்விகள் கேட்கிற கனி எஃப்ஜே பண்ணும்பொழுது கேள்விகள் கேட்கப்பட மாட்டேங்குது. எஃப்ஜே பண்ணும்போது அந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கனிக்கும் வந்து தான் செய்யற தப்பு தெரியும், ஆனா கேட்க மாட்டாங்க. இவங்களை வந்துட்டு இப்படியே விளையாட விட்டு கண்டென்ட் வேணும் அப்படிங்கிற காரணத்தினால இப்ப தட்டி கேட்டுட்டா எஃப்ஜே அடங்கிட்டா என்ன பண்றது, கண்டென்ட் எல்லாம் போயிடும். இல்ல பார்வதியை தட்டி கேட்டா பார்வதி அடங்கிட்டா என்ன பண்றது, கண்டென்ட் எல்லாம் போயிடும். அப்படிங்கிறதுனால இதை வந்து தட்டி கேட்காமலே வந்துட்டு அப்படியே ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோடும் போய்கிட்டே இருக்கு. வீக்கெண்ட் எபிசோட்ல எதனா கேட்பாங்க, எதனா செம்மையா திரும்ப போகுது, செம்மையா எல்லாரும் மாற போறாங்க, வேற மாதிரி கேம் போக போகுது அப்படின்னு நினைச்சா அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் அதே மாதிரி தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்வதியை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை கொடுத்தாலும் அது செய்யக்கூடாது, அதுல வந்துட்டு எதனா ஒரு குற்றம் கண்டுபிடிக்கணும், குற்றம் கண்டுபிடிச்சு அதுல இருந்து சண்டை போடணும், அந்த சண்டையை பெருசாக்கி அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகணும். இதுதான் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜியாவே இருக்கு. இதுதான் அவங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. விக்ரம் வந்து எஃப்ஜே கிட்ட ஒரு நல்ல கேள்வி கேட்டாரு. அதாவது நாங்களாம் வந்து அந்த வேலையை வேலையா நினைக்காம ஒரு fun பார்ட்டா எடுத்து நாங்களாம் செஞ்சுட்டு போனோம் இல்லையா. ஆனா வந்து இப்போ அவங்க பார்வதி வந்து வேலையை செய்யாம கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ யாரு மேல அட்டென்ஷன் அதிகமா போகும்? நீ வந்து பார்வதியே போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறதுனால பார்வதி மேலதான் அட்டென்ஷன் அதிகமா போகும். அப்ப கஷ்டப்பட்டு நாங்க வேலை செஞ்ச எங்களை மாதிரி ஆளுங்க வந்து தெரியாமலே போயிடுவோம். யாரு மேல அட்டென்ஷன் இருக்குதுன்னா பார்வதி மாதிரி ஆளுங்க மேலதான் அட்டென்ஷன் ஜாஸ்தி ஆகும். அதுக்கு காரணம் நீ தான், நீ வந்து ரொம்ப நோண்டிக்கிட்டு இருக்க பார்வதிய, விட்டுரு, விட்டாலே வந்து தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அது உண்மைதான். விக்கல்ஸ் விக்ரம் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் கிளீனிங்ல வந்துட்டு கிரியேட்டிவ் மெத்தட்ல அங்க வேலை செஞ்சிருப்பாரு. திவாகர் அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் இவங்களோட காம்போ ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து 1 hour எபிசோட்ல நம்மளுக்கு காட்டப்படல. பட் லைவ்ல நிறைய விஷயங்கள் குட்டி குட்டியா அழகழகா வந்திருந்தது. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சிரிப்பா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஏன்டா இதெல்லாம் வந்துட்டு எபிசோட்ல வரல அப்படின்னு மொக்க போட்டுட்டு இருந்தாங்களே எபிசோட்ல அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ நல்ல விஷயங்களை வந்து நம்மளுக்கு காட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு யாரை வந்து தூக்கி நிறுத்தணுமோ அவங்கள தான் வந்து 1 hour எபிசோட்ல காட்டுறாங்க. ஸோ கனி, சபரி இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து டாப் 5ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால அவங்க செய்யற தவறுகள் அந்த விஷயங்கள் எல்லாம் சப்ரஸ் பண்ணி அதை பெருசா 1 hour எபிசோட்ல காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனால் லைவ் எபிசோட்ல நல்லாவே தெரியுது யாரு ரொம்ப பார்ஷியலா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதி கிட்ட அங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் நியாயம் இருந்தாலும் மொத்தமா அவங்க தப்புன்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்துக்கு ஸ்ட்ராட்டஜிங்கிற பேர்ல வந்து மனசாட்சியே இல்லாம விளையாடுறாங்களோ, தனக்கு ஒண்ணு வேணும்னா அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் நான் போவேன், யாரனாலும் அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தவறான விஷயம். சரி பார்க்கலாம் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல கேட்குறாங்களோ. ஸோ இந்த 18 பொறுத்த வரைக்கும் பயங்கர கூச்சல் குழப்பமான ஒரு எபிசோடாக தான் இருந்தது. ரொம்ப சண்டை ஜாஸ்தியா, சண்டைன்றதோட கத்துறது ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அண்ட் பார்வதியுடைய டபுள் ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த review உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.